நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு புது வருடமும் நமக்கு நன்மையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குமா? நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் இந்த வருடத்திலாவது நடந்து விடுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட நீங்க ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சேனல்ல rasi palan பார்த்துக்கிட்டு காது குளிர கேட்டுக்கிட்டு அதை நோக்கி நீங்களும் ஆர்வமாக பயணப்பட்டுட்டு இருப்பீங்க. ஓகே, நமக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டாங்க, நமக்கு இந்த வருஷம் வந்து குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டாங்க, இந்த வருஷம் நான் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும்னு இந்த ராசிக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஆனா அது அந்த மாதிரி நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கோச்சார நகர்வு. அந்த கோச்சார நகர்வை உங்களினுடைய சுயஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நடக்கின்ற திசா என்ன, புத்தி என்ன, அடுத்து இப்ப நடக்கின்ற இந்த கோச்சாரம் உங்களுக்கு எந்த வகையில எல்லாம் நன்மையை பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்க உங்க ஜாதகத்தை வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்க போறீங்க, அந்த முடிவு சுப பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா, அந்த முடிவுகள்னால நிறைய பாதகமான விளைவுகள் வருமா, இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா rasi பலனை வச்சு மட்டுமே முடிவு பண்ண முடியாதுங்க. இதுக்கு தக்க ஒரு முயற்சியும் வேணும். அதே நேரத்துல எடுத்த முடிவுகள் சரியானதான்ற கரெக்டான ஜோதிட ஆலோசனையும் வேணும். ராசிக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி வேலை செய்யாது, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே கிரக நகர்வுகளை வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் pooratathi நட்சத்திரத்துக்கு வந்தாச்சு. ஏற்கனவே guru பகவான் ரோகிணியில இருக்காரு. அவர் மே மாசத்துல மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. அடுத்ததா ketu பகவான் உத்திரம் நட்சத்திரத்துல இருந்துட்டு இருக்காரு. ragu பகவானும் பாத்தீங்கன்னா மீன ராசியில இருக்காரு. அவரும் பாத்தீங்க அப்படின்னா அடுத்து புரட்டாதிக்கு வரப்போறாரு. ஆக இந்த வருட கிரகங்களினுடைய அந்த நகர்வை நம்ம எல்லாருமே உன்னிப்பாக கவனித்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு இந்த கிரகங்களோட அவர்களுடைய நகர்வுகள் நமக்கு என்ன பலனை கொடுக்குது கொடுக்கல அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்கின்ற ஆராய்ச்சியாளர்களாக இருக்கிறோம். சரி, பொதுவா இந்த வருடம் ஒரு எதிர்பார்ப்பை வைக்கும் இல்லையா, இதெல்லாம் பொது பலனா நீங்க எடுத்துக்கோங்க. இந்த வருடம் வந்து இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு ஒரு பொது எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, பொதுவான எதிர்பார்ப்பு. அப்படி நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்துல ஒண்ணு வேலை, அதாவது சீருடை அணிந்த உத்தியோகங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது பொதுவாகவே உத்தியோகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சிறப்பா இருக்கிறதுனால வேலைக்காக முயற்சியில ஈடுபட்டு இருக்கிற நபர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல கட்டுமானங்கள் அப்படிங்கிறது இயந்திரங்களாகட்டும், கட்டுமான துறைகளாகட்டும், இந்த துறைகள் எல்லாம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலை இருக்கு.
அடுத்து பெண்கள் சம்பந்தப்பட்ட துறைகள், அதுக்குண்டான சிறப்பு வளர்ச்சிகள் நல்ல நிலையில இருக்கு. பெண்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புகளும் சிறப்பாக அமைய போகுது. அப்ப எந்த விஷயங்கள்ல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பினான்சியல் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஒரு ஓவராலா பணம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணிட்டே இருக்கும். இப்ப இந்த வருடத்துல கணிசமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு பண புழக்க வழக்கங்கள் அப்படின்னு அந்த விதத்துல அது நல்லாதான் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கை தேவை. ஒருத்தரை நம்பி அவங்க சொல்றாங்கிறதுக்காக ஒரு விஷயத்துல முதலீடு பண்றோம் அப்படின்னா அந்த முதலீடு நமக்கு பேக் ஃபயரா அமைஞ்சிருமா, அந்த முதலீடுகள்ல நல்ல லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, இது எல்லாத்தையும் நீங்க ஆராய்ச்சி பண்ணாம செய்யக்கூடாது. அதே போல தங்க முதலீடுங்கிறது ஒவ்வொரு வருடங்களும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க ஒவ்வொரு தடவையும் மக்கள். ஆனா அந்த தங்க முதலீடு உங்களுக்கு லாபமா இருக்கா அப்படிங்கறத உங்க சுய ஜாதகத்தை வச்சு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அதுல என்ன அந்த ஜாதகத்துல இந்த வருடம் வந்து தங்கம் வாங்கினா நல்ல லாபத்தை கொடுக்கும், உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கறது சுய ஜாதகத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணணும். இது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா உடல் நலம் அப்படின்ற வகையில இந்த கிரக சேர்க்கையானது இந்த sani ragu காம்பினேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் உடல்நல பாதிப்புகளை மக்களுக்கு தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். அதே போல ஒரு நோய் தாக்கங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் பொதுவா sani thisai நடக்கிறவங்களோ அல்லது sani puthi நடக்கிறவங்களோ, ragu thisai நடக்கிறவங்களோ, ragu buthi நடக்கிறவங்களோ, இல்லைன்னா guru தசை guru புத்தி இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா நீங்க சில எச்சரிக்கை அலுவல்களை மேற்கொள்ளணும். நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். ஏன்னா இந்த காம்பினேஷன் வந்து கொஞ்சம் பாதிப்புகளை நிறைய பேருக்கு கொடுக்கும், ayul பயத்தை கொடுக்கும். சில பேருக்கு வந்து sani ragu காம்பினேஷன் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து ayul சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையோ அல்லது ayul பயத்தையோ ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட அந்த திசை நடக்கிறவங்களுக்கு அது யோகமா அவயோகமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை வைத்து முடிவு பண்ணணும். அப்படி இருக்கும் பொழுது பொதுவாக நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல ஒரு பொதுவாக நம்ம வழிபட்டு கொண்டாடப்பட வேண்டிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா mahalakshmi தாயார் வழிபாடு. இந்த வழிபாடு பண்ண பண்ண நல்ல சிறப்பு மேம்படும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா arupdai murugan தரிசனம்.
இதுவும் இந்த வருடத்துல ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த ரெண்டு வழிபாடுகள் போதுமானது. இந்த ஒரு பதிவை ரொம்ப பொறுமையா அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்தி விடுகிறேன். jathagam பார்த்து அதற்கு உண்டான ஜாதக பலன்கள் படி நீங்க உங்களுக்கான அறிவுரை அறிவுறுத்தல் படி நடந்துகிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருடமும் நீங்க எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த விஷயங்களை சுலபமாக செய்ய முடியும். நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது ஓம் முருகா அஸ்ட்ரோ தரணி. நன்றி, வணக்கம்.